Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. ஒவ்வொரு மாதமும் 20,500 ரூபாய் வருமானம் தரக்கூடிய கனரா பேங்க்கில் உள்ள ஒரு சேமிப்பு திட்டம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கனரா பேங்க் பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்களை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. அதில் ஒன்று தான் இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம். 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் தங்களுடைய ஓய்வு காலங்களில் ஒரு நிலையான வருமானத்தை பெற விரும்பினாங்க அப்படின்னா இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணி பயன்பெறலாம். இந்த ஸ்கீமில் எவ்வளவு அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு திருப்பி தருவாங்க. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டையும் 100% கேரண்டியாக திருப்பி தருவாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால ஒரு நிலையான வருமானம், கூடவே நீங்கள் டெபாசிட் பண்ண அமௌண்ட்டையும் 100% கேரண்டியாக திரும்ப பெறலாம். கூடவே உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டுக்கு income tax act under section 80C படி வரி விலக்கையும் பெறலாம். யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். நீங்கள் ஒரு ஜாப்ல இருந்து 60 வயதில் ரிட்டையர்ட் ஆக போகிறீங்க அப்படின்னா 55 வயதுக்கு அப்புறம் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். டிஃபென்ஸில் சர்வீஸ் பண்ணி ரிட்டையர்ட் ஆனவங்க தங்களுடைய 50 வயதுக்கு மேலே இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம், இது பேங்க்லேயே உங்களுக்கு கொடுப்பாங்க. கூடவே 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃபையும் நீங்கள் கொடுக்கணும். Proof of identity and address ப்ரூஃபை நீங்கள் கொடுத்தாகணும். இந்த ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி அட்ரஸ் ப்ரூஃப்காக உங்களுடைய passport, driving licence, PAN card, voter card, state அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குற உங்களுடைய ஐடி கார்டையும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸை கொடுத்து கனரா பேங்க்கில் இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் கனரா பேங்க்கில் ஒரு சேவிங் அக்கௌண்ட் வச்சுருந்து அந்த சேவிங் அக்கௌண்ட்டுக்கு இன்டர்நெட் பேங்கிங், மொபைல் பேங்கிங் பயன்படுத்துனீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாகவே இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை கனரா பேங்க் பிரான்ச்சில் போய் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு குறைந்தபட்சம் அதிகபட்சமான அமௌண்ட் எவ்வளவுங்கிறத பார்க்கலாம். மினிமம் டெபாசிட் அமௌண்ட்டாக 1000 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சமான டெபாசிட் அமௌண்ட்டாக 30 லட்சம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 1000 ரூபாயிலிருந்து 30 லட்சம் ரூபாய்க்குள்ள உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டை சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ஒரு சிங்கிள் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம். அதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது மட்டும்தான் ஒரே ஒரு முறை இந்த ஸ்கீமில் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணணும். ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் எந்த ஒரு அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ண தேவையில்லை. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டையும் 100% கேரண்டியாக திரும்ப பெறலாம். ஒரு நபர் ஒரே ஒரு சீனியர் சிட்டிசன் அக்கௌண்ட்டை தான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை.
மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட அக்கௌண்ட்டை கூட ஓப்பன் பண்ணலாம். ஆனால் கண்டிஷன் என்னென்னா அதிகபட்ச டெபாசிட் அமௌண்ட்டான 30 லட்சம் ரூபாய்க்குள்ளே இருக்கணும். அதாவது நீங்கள் ரெண்டு சீனியர் சிட்டிசன் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஒரு அக்கௌண்ட்டில் 15 லட்சம் ரூபாய் வீதம் ரெண்டு அக்கௌண்ட்டுக்கு 30 லட்சம் ரூபாய்க்குள்ளே இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமினுடைய கால அளவு 5 வருடம். ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அடுத்த 5 வருடத்திற்கு ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்த ஸ்கீமினுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை உங்களுக்கு வழங்குவாங்க. ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆரம்பத்தில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமை ஓப்பன் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டையும் 100% கேரண்டியாக உங்களுக்கு திருப்பி தருவாங்க. 5 வருடத்திற்கு அப்புறம் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணாமல் ஃபர்தராக எக்ஸ்டென்ஷன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான ஆப்ஷன்ஸையும் வழங்குறாங்க. அக்கௌண்ட்டை அடுத்த 3 வருடத்திற்கு நீங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் 4வது வருடமே எக்ஸ்டென்ஷனுக்கான அப்ளிகேஷனை நீங்கள் பேங்க்கில் கொடுத்தாகணும். அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த ஸ்கீமுக்கான கரண்ட் ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 8.20% வழங்குறாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு 8.20% இன்ட்ரெஸ்ட் அடிப்படையில் ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்லேயே கிரெடிட் பண்ணுவாங்க. இந்த ஸ்கீமில் நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதோ இல்லை ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்கள்லையோ எப்போ வேணாலும் நீங்கள் நாமினியை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு நாமினியை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒன்றுக்கு மேற்பட்ட நாமினியை கூட இந்த ஸ்கீமில் நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர். இந்த அக்கௌண்ட்டை ஒரு பிரான்ச்சில் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வேறு ஒரு பிரான்ச்சுக்கு எப்போ வேணாலும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கூடவே இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ப்ரீ க்ளோசர், அதாவது ஸ்கீமினுடைய கால அளவு முடிகிறதுக்கு முன்னால் ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்கள்லேயே பண தேவைக்காக இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான ஆப்ஷன்ஸை வழங்குறாங்க. கண்டிஷன் என்னென்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு வருடத்திற்கு முன்னால் இந்த அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஒரு வருடத்தில் உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட்டை இந்த ஸ்கீமின் மூலமாக வழங்கினாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ரெக்கவர் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் அமௌண்ட்டை உங்களுக்கு திருப்பி தருவாங்க. அதுவே இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி ஒரு வருடத்திற்கு அப்புறம் ஆனால் 2 வருடத்திற்குள்ளே ப்ரீ க்ளோஷர் பண்ணீங்க அப்படின்னா டெபாசிட் அமௌண்ட்டில் 1.5% சார்ஜஸை கட் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் அமௌண்ட்டை உங்களுக்கு திருப்பி தருவாங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 3 வருடத்திற்கு அப்புறம் இந்த அக்கௌண்ட்டை ப்ரீ க்ளோசர் பண்ணீங்க அப்படின்னா டெபாசிட் அமௌண்ட்டில் 1% சார்ஜஸ் கட் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் அமௌண்ட்டை உங்களுக்கு திருப்பி தருவாங்க. அடுத்து இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட். இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு income tax act under section 80C படி அதிகபட்சமாக 1,50,000 வரைக்கும் டேக்ஸ் ரிபேட் நீங்கள் பெறலாம். இந்த ஸ்கீமில் டிடிஎஸ் அப்ளிகேபிள், அதாவது இந்த ஸ்கீமின் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் டேக்ஸபிள் இன்கம். நீங்கள் ஐடிஆர் ஃபைல் பண்ணும்போது இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் காலமில் இந்த அமௌண்ட்டை அங்கே நீங்கள் ஷோ பண்ணி ஆகணும். ஆனால் நீங்கள் ஃபார்ம் 15G 15H ஃபார்மை சப்மிட் பண்ணி இந்த டிடிஎஸ்லேருந்து எக்ஸம்ஷன் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து இந்த ஸ்கீமில் எவ்வளவு டெபாசிட் பண்ணால் அதற்கான ரிட்டனாக எவ்வளவு திரும்ப பெறலாங்கிறத ஒரு சில எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். 1 லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி கனரா பேங்க்கில் இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா 8.2% இன்ட்ரெஸ்ட் அடிப்படையில் ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் 2050 ரூபாய். ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடத்தில் மொத்தம் 41,000 ரூபாயை இன்ட்ரெஸ்டாக பெற்றிருப்பீங்க. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம் ரூபாயும் 100% கேரண்டியாக நீங்கள் திரும்ப பெறலாம். 3 லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை 6,150 ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டாக வழங்குறாங்க. டோட்டல் 5 வருடத்தில் மொத்த இன்ட்ரெஸ்ட்டாக 1,23,000 நீங்கள் பெற்றிருப்பீங்க. டெபாசிட் அமௌண்ட்டையும் சேர்த்தீங்க அப்படின்னா 4,23,000 இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். 5 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை 10,250 ரூபாயை இந்த ஸ்கீமினுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக வழங்குறாங்க. டோட்டல் 5 வருடத்தில் 2,05,000 ரூபாயை இன்ட்ரெஸ்ட்டாக பெற்றிருப்பீங்க. டோட்டல் அமௌண்ட்டாக 5 வருடத்தில் 7,05,000 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். 10 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை 20,500 ரூபாய் வீதம் 5 வருடத்தில் 4,10,000 ரூபாய் இந்த ஸ்கீமின் மூலமாக நீங்கள் பெற்றிருப்பீங்க. டோட்டல் அமௌண்ட்டையும் சேர்த்தீங்க அப்படின்னா 14,10,000 ரூபாய் இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். 15 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை 30,750 ரூபாய் இந்த ஸ்கீமினுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக வழங்குறாங்க. டோட்டல் இன்ட்ரெஸ்ட்டாக 6,15,000 ரூபாய் இந்த ஸ்கீமின் மூலமாக நீங்கள் பெற்றிருப்பீங்க. டோட்டல் அமௌண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 21,15,000 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸ்கீமினுடைய அதிகபட்ச டெபாசிட் அமௌண்ட்டான 30 லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை 61,500 ரூபாய் வீதம் 5 வருடத்தில் மொத்தம் 12,30,000 ரூபாய் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக வழங்குவாங்க. டோட்டல் அமௌண்ட்டாக உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டையும் சேர்த்தீங்க அப்படின்னா 42,30,000 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸோ 3 மாதத்துக்கு ஒரு முறை 60,500 ரூபாயை ஒரு மாதத்துக்கு கணக்கு பண்ணீங்க அப்படின்னா 20,500 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக ஒவ்வொரு மாதமும் 100% கேரண்டீடு வருமானமாக நீங்கள் பெறலாம். ஸோ ஃபைனலாக 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் தங்களுடைய ஓய்வு காலங்களில் ஒரு நிலையான வருமானத்தை பெற விரும்பினாங்க அப்படின்னா கனரா பேங்க்கில் இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.